நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் கேரளாவின் வடக்கு பரவூரைச் சேர்ந்த கிருஷ்ணன். எங்களை ஆசீர்வதித்ததற்காகவும் என் நோயை அற்புதமாக குணப்படுத்தியதற்காகவும் என் அன்பான ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நான் எப்போதும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். நான் கடந்த 4 வருடங்களாக பகவத் தர்மத்தில் இருக்கிறேன். எனக்கு பல உடல்நல பிரச்சனைகள் இருந்தன. முக்கியமாக நான் கடந்த 12 வருடங்களாக இரைப்பை பிரச்சனையால் அவதிப்பட்டேன். என் மனைவிக்கும் மூட்டு வலி பிரச்சனை இருந்தது. ஆனால் இப்போது ஆரோக்கிய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் நாங்கள் இருவரும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டுள்ளோம். நாங்கள் இருவரும் நேமத்தில் ஆரோக்கிய பூஜை மற்றும் பல்வேறு செயல்முறைகள் ஹோமங்களில் தவறாமல் கலந்து கொண்டோம். ஸ்ரீ அம்மா பகவானின் போதனைகளை உள்வாங்கி அதை எங்கள் வாழ்வில் கடைபிடிக்க முயற்சித்து வருகிறோம். என் மகனுக்கும் ஒற்றை தலைவலி பிரச்சனை இருந்தது. ஆனால் இப்போது அவன் முழு ஆரோக்கியத்துடன் இருக்கிறான். இவை அனைத்தும் ஸ்ரீ பரம்ஜோதியின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே நடந்துள்ளது. அனந்த கோடி பாத பிரணாம். ஜெய் போலோ வைதீஸ்வர ஸ்ரீ பரம்ஜோதி கி ஜெய்.